பணியாற்றக்கூடிய எல்லோரிடத்திலும் இந்த கருத்து உண்டு. அதே சமயத்தில் ஆய்வாளர்களும் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஏதோ பாவாணருடைய புத்தகங்கள் அனைத்தையுமே இவர்கள் படித்து கரைத்து குடித்ததை போன்ற ஒரு எண்ணத்தோட வருவார்கள். இந்த பாவாணருடைய கருத்துக்கள் முழுக்க எங்க இருக்கக்கூடியது அப்படின்னா அதே மீண்டெழும் பாண்டியர் வரலாறு தான். அப்போ பாவாணர் முதற்கொண்டு தேவாசீர்வாதம் முதற்கொண்டு அனைத்து அறிஞர் பெருமக்களுடைய கருத்துக்களையும் உள்வாங்கக்கூடிய அறிஞர் யாராக இருக்கா அப்படின்னா இங்க செந்தில் மல்லர் மட்டும்தான் இருக்கிறாரு. ஆனா அதே சமயத்துல மீண்டெழும் பாண்டிய வரலாறு கருத்தாக்கங்களை நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா கையில எடுத்துக்கொண்டு அதை பேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு இந்த மாதிரியான ஊடக தளங்கள்ல உட்கார்ந்து கொண்டு ஏதோ நாம் நம்முடைய கருத்தை சொந்தமாக பதிவு செய்வதை போல பதிவு செய்து கொண்டு, இன்னும் சொல்லணும்னா சில பேர் வந்து என்ன செய்யறது, பாண்டியர்கள் நாங்க தான் அதுக்கு என்னடா அப்படின்னு சொல்லி அந்த உடல் மொழி, வடிவேலுவை போன்ற உடல் மொழியை மட்டுமே காட்டிக்கொண்டு சம்பாத்தியம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த நூல் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமைந்திருக்கிறது. எனவே இந்த நூலில் குறித்த ஒரு சங்க இலக்கிய பாடலை இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறவா சொல்ல முடியுமா அப்படின்னா சொல்ல முடியாது. 8 தொகையோ அல்லது 10 பாட்டு சார்ந்திருக்கக்கூடிய நூல்களிலேயோ இருக்கக்கூடிய பாண்டிய மரபினர் அல்லது மன்னர் சார்ந்திருக்கக்கூடிய மரபினர் எந்த இடத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கக்கூடிய செய்தியை கேட்டா அவர்களால் சொல்ல முடியாது. ஆனால் மாற்று சமூகங்களில் இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் அனைவரும் இதை மனப்பாடம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். மல்லர்கள் யார் என்பதற்கு அடையாளமாக அவர்களால் பேச முடியும், இங்க இருக்கக்கூடிய நம்மால் பேச முடியாது. ஏனென்றால் இவன் பாலை நிலத்தவனுடைய தொழிலை கருத்தியல் ரீதியாக இப்போது செய்து கொண்டிருக்கிறான். அவன் பொருளை திருடினான், இவன் கருத்தியல் ரீதியாக கருத்துக்களை திருடுவதில் வல்லவனாக இந்த சமூகம் புதிய சமூகமாக உருப்பெற்று வந்து கொண்டிருக்கிறது. வைரஸ்கள் எப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் புதிய புதிய வைரஸ்களாக உருவாக்கம் பெற்று கொரோனா வைரஸ் முதற்கொண்டு கடைசியாக வந்து உலகை ஆட்டி பதைத்ததோ அதை போல இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த ஆய்வுலகிலே ஆய்வு திருட்டை செய்யக்கூடிய சமூகமாக இந்த சமூகம் புதிய வடிவம் எடுத்திருக்கிறது. அந்த சமூகம் செந்தில் மல்லருங்கக்கூடிய ஒரு நபரை அடையாளப்படுத்தி விடக்கூடாது என்பதிலே அது கண்.
கிராமந்தோறும் எடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி நம்மளுடைய ஆசை. ஏண்டா எத்தனையோ சமூகத்துக்காரர்கள் இன்னைக்கு வரலாறை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். எதுக்கு பின்னாடின்னு கேட்டா இந்த மீண்டெழும் பாண்டிய வரலாறு நூல் வந்ததுக்கு பின்னாடியும் வேந்தர் இருப்பட நூல் வந்ததுக்கு பின்னாடியும் வரலாறு இல்லாத சமூகமாகிய மற்றவர்கள் நம்மளை பார்த்து காழ்ப்புணர்ச்சி கொண்டு அவருடைய எங்கேயும் இல்லாத தேடி அலைஞ்சு கொண்டே இருக்கிறார்கள். இன்னைக்கு காழ்ப்புணர்ச்சியில நாங்க தான் நாங்க தான் பாண்டியன் சொல்றார்கள். அந்த அளவுக்கு இந்த நூல் மற்றவர்களை பேச வைத்திருக்கிறது. இருந்தாலும் பொருளாதாரத்துல நமது தலைவர் செந்தில்மல்லர் அவர்கள் பின்தங்கிய நிலையில இருக்கிறார். எத்தனையோ சமூகம், நம்ம இத்தனை லட்சம் சமூகங்கள் இருக்கும், கோடிக்கணக்கான பேர் இருக்கும் பெருமை பேசிக் கொள்கிறோம். ஆனா இன்னைக்கு இந்த சமூகம் மேல வர்றதுக்கு என்ன காரணம்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் எண்ணி பார்க்க வேண்டும்.
எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், எவ்வளவு எதுவுமே நம்ம கொண்டுட்டு போக போறது கிடையாது, எல்லாமே நம்ம விட்டுட்டு தான் போக போறோம். இருந்தாலும் சமுதாயத்துக்கு நம்ம இருக்க காலத்துல என்ன செய்தோம்னு சொல்லி அந்த சாதனையை நமது தலைவர் செந்தில்மல்லர் செய்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு நம்ம எல்லாரும் உறுதுணையா இருந்து நம்மளால என்ன முடியுமோ பாருங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனா 1000 பேர் சேர்ந்து 100 ரூபா ஓட்டா லட்சம், அதே இது வந்து 1000 ஓட்டா 10 லட்சம், இவ்வளவுதான். இதை நம்ம செய்யாம தள்ளி ரெண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு நம்ம அவர் செய்வார் இவர் செய்வார் எப்படியாவது மறைந்து வாழ்விடும் சொல்லி வாழ்ந்துட்டு போவோம்னு நினைச்சா எதுவுமே செய்ய முடியாது. போலியானவர்களும் போலியா வாழ்றவர்களும் இந்த சமூகத்திலே போலியா பதிவு செஞ்சு விட்டு போய்விடுவார்கள். ஆனா உண்மையை என்றுமே இல்லாம போய்விடும். அப்படித்தான் இருந்தது. இன்னைக்கு நம்மளுக்கு கிடைச்சது ஒரு தலைவர் கிடைச்சிருக்குன்னா வரலாறை வந்து உலகெங்கும் சொல்லி கொண்டிருக்கோம், நம்ம பெருமையா சொல்றோம். உண்மையிலே சொல்றேன், நான் வந்து ஒரு சுய தொழில் செய்யறேன், வெளிநாடுகளுக்கும் பயணிக்கிறேன், எல்லா மாவட்டங்களுக்கும் பயணிக்கிறேன், எல்லா சமூகங்களோடையும் நான் எனக்கு பழக்க வழக்கம் இருக்கு, நண்பராக பழகுறோம். இந்த மீட்டெழும் பாண்டியர் வரலாறு நூல் வந்த பிறகுதான் நம்மளது பாண்டியர்னு சொல்லி சொல்றதும் நம்ம இந்த உயர்நிலைக்கு வந்ததுன்னு சொல்லி எல்லார்ட்டையும் பேசுறோம், சொல்ல முடியுது. இன்னைக்கு வந்து எல்லார் மத்தியிலும் சமமா நம்மளும் பழக முடியுது. அப்படி இருக்க சூழ்நிலையில நம்மளுடைய வரலாறை விட்டு விட்டோம்னு சொன்னா அதவும் கைப்பற்றி அடுத்தவர்கள் அவர்களும் ஆக்கி கொள்வார்கள். அதுதான் இதுக்கு முன்னாடி நடந்தது. எவனோ வந்தவன் போனவெல்லாம் நம்மளுக்கு பேர் வைக்கிறான். அதுக்கு பின்னாடியே நம்ம சமூகங்கள் சென்று கொண்டு அவன் கொடுக்கறத வந்துட்டு சில சிலதுகளை வாங்கி சாப்பிட்டு கொண்டு பின்னாடி சென்று கொண்டிருக்கிறார்கள். நான் என்ன சொல்றேன்டாக்கா, என்னைக்குமே வந்து அடுத்த குடிப்பாண்டு எதிர்பார்க்க கூடாது. நம்மளால என்ன முடியுமோ அந்த பங்களிப்பை செலுத்தி நம்மளுடைய வரலாறா இருக்கட்டும், நம்முடைய மேம்பாடா இருக்கட்டும், நம்முடைய முன்னேற்றமா இருக்கட்டும், அதுல நம்மளே செய்ய வேண்டும். அப்படின்னாத்தே இந்த சமுதாயம் வளர்ந்த இடத்துக்கு போக முடியும், வளர்ந்து நிக்க முடியும். இன்னைக்கு வந்துட்டு இந்த விழா எடுக்கிறோம்னு சொன்னாக்க, இன்னைக்கு அதுக்கு முன்னாடி எவ்வளவோ அவர் கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த நூல் ஒரு நூல் உருவாக்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்றது நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அவருக்கு என்னென்னலாம் சோதனை வந்துச்சுன்றது நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் இன்னைக்கு அவர் வந்து சரியான கஷ்ட நிலைமையில இருக்கிறார், நம்மளுக்கு தெரியும். அவர் கூட நெருங்கி பேசி பழகிட்டு இருக்கனால சொல்றோம். இந்த கஷ்ட நிலைமையில இருக்கிற காலத்துல இப்படி விளையாடு கையிலையும் நூல் வெளியீடுலையும் ஒரு சின்ன சின்ன ஒரு உதவியாக எல்லாரும் செஞ்சோம்னாக்கா அவர் கண்டிப்பா அதுல இருந்து இன்னும் பல நூல்கள் நம்மளுக்காக வெளியிடுவார். அவர் கஷ்டத்திலிருந்து நீங்கி சுதந்திரமா செயல்படுவார். அது யாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மன அழுத்தம் இருக்கக்கூடாது. எதுல ஒண்ணு நம்மளுக்கு இல்லைன்னா மன அழுத்தம் கூடுதலா இருக்கும். சரி, ஏதாவது நம்ம செய்ய முடியலன்னா அழுத்தமாகும். அப்ப எதுவுமே படைக்க முடியாது. அப்ப வந்துட்டு அதுக்கு என்னன்னா பொருளாதாரம் பணம்ன்ற ஒண்ணு. அப்ப வந்துட்டு ஒரு ஆளா செய்ய முடியாதுங்க. ஒரு ஆள் செஞ்சா இது வந்துட்டு பெரிய தொகை. ஒரு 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 ஆள் செய்தோம்னாக்கா எதுவாக இருந்தாலும் பெருசு. அதே ஒரு 1000 பேர் செஞ்சோம்னா, 500 பேர் செஞ்சோம்னா, இதைத்தான் எண்ணி பார்க்கணும். ஒரு செலவு காசு, ஒரு சின்ன அமௌண்ட்டு, இதெல்லாம் எண்ணி பார்த்து நம்ம சமுதாயம் நல்ல நிலைமைக்கு வரணும்னு சொல்லி எல்லாருமே நினைக்கணும். எல்லாரும் நினைச்சா மட்டும்தான் முடியும். ஒருவர் வந்து செஞ்சு ஒண்ணுமே செய்ய முடியாது. ஒரு கிராமத்துல இருக்கீங்கன்னா அந்த கிராமத்துல நல்லது செய்யுங்க. முதல்ல வந்து போராமப்படுறதை விடணும். நம்ம சமுதாயத்துக்குள்ள வந்து போராம இருக்கக்கூடாது. போட்டி ஓடு, போட்டி ஓட்டா நீ படிச்சு பெரிய ஆளாகலாம்.
அது வந்து பிரச்சனை இல்லை. போராமப்படக்கூடாது. போராமட்டாக்கா உன்னையும் வாழ விடாது, அடுத்தவங்களும் வாழ விடாது. அதனால வந்து இந்த விழா எடுக்கிறதுல பெருமைப்படுறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தில் நானும் ஒரு ஆளை கலந்துக்கிட்டேன்னு சொல்லி செந்தமிழ் அவர்கள் இன்னும் பல்லாண்டு நூறு காலம் ஆரோக்கியமாக நோய் நொடியாக வாழ வேண்டும். இன்னும் பல நூல்கள் வெளியேற்ற வேண்டும். அதுக்கு நம்மளும் உறுதுணையாக இருப்போம்னு சொல்லி உங்களுக்கு அனைவருக்கும் நன்றியை சொல்லி வணக்கத்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.